மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் குழந்தை பிரசவித்த சில நாட்களில் இளம் தாய் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மன்னார் மதவாச்சி பிரதான வீதி தம்பனைக்குளம் பகுதியைச் சேர்ந்த பட்டப்படிப்பை நிறைவு செய்த மரியராஜ் சிந்துஜா என்ற இருபத்தி ஏழு வயதுடைய இளம் தாயாரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண்ணுக்கு முதலாவது ஆண் குழந்தை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த ஒன்பதாம் தேதி பிறந்த நிலையில் பதினோராம் தேதி மருத்துவமனையில் இருந்து தாய் சேய் நலமாக வெளியேறினர். எனினும் ஏழு நாட்களின் பின்னர் முருங்கன் வைத்தியசாலையில் தையல் வெட்டுவதற்கு அனுமதிக்குமாறு வைத்தியர்கள் தெரிவித்ததை அடுத்து கடந்த பதினாறாம் தேதி முருங்கன் வைத்தியசாலையில் குறித்த பெண்ணுக்கு தையல் வெட்டப்பட்டுள்ளது. தொடர்ந்து தாய்க்கு குருதி பெருக்கு ஏற்பட்டதை அடுத்து நோயாளர் காவு வண்டி மூலம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை நோயாளர் விடுதியில் குறித்த தாய் அனுமதிக்கப்பட்டார். எனினும் குருதி ஓட்டம் கட்டுப்படாமல் தொடர்ச்சியாக கசிந்து கொண்டே இருந்தமையினால் விடியற்காலை ஆறு மணி முதல் ஏழு மணி அளவில் சுய நினைவை தாயார் இழந்திருந்தார். தொடர்ந்தும் அவசர சிகிச்சைக்காக எடுத்துச் செல்லப்பட்ட போது நண்பகல் பதினோரு மணியின் பின்னர் இளம் தாய் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குருதிப்பெருக்கு காரணமாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற அன்று இரவு வைத்தியர்கள் பார்வையிட்டிருந்தால் தனது மகளை காப்பாற்றி இருக்கலாம் என உயிரிழந்த பெண்ணின் தாய் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார்.